ஏண்டா ஒரு ஒரு ஐந்து நொடிகளுக்கும் குறைவாக நீ வந்து தேசிய தலைவரோட நின்று போனா போகுதுன்னு அவர் பிச்சை போட்ட ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா இன்னைக்கு தமிழினத்தையே இனத்தையே ஏமாத்திட்டு இருக்க அத வச்சு நீ வந்து லட்ச லட்சமா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க இத்தனையும் செஞ்சுட்டு அந்த தலைவனை எவ்வளவு இழிவுபடுத்திட்டு இருக்க நீ ஒரு மாவீரனை இந்த அளவுக்கு யாராவது இழிவுபடுத்திருக்காங்களா அவர் யாராவது இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்திருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்க பாடுபட்டவங்க எல்லாருமே அமைதியா இருக்காங்க முன்னாடி விடுதலை ராஜேந்திரன் ஐயா இங்க மேடையில் இருக்கிறார் பேராசிரியர் சுபவி முன்னாடி வெல்ராஜன் ஐயா உட்கார்ந்து இருக்காங்க எல்லோருக்குமே எல்லாம் தெரியும் தமிழ்நாட்டில் விடுதலை புலிகள் இங்கே தங்கி இருந்த போது அனைவரையும் நேர்ல போய் பார்த்து பேசி பழகி அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்தவர்கள் அவர்களோடு இருந்தவர்கள் அவர்களை ஆதரித்தவர்கள் எல்லாரும் இன்னைக்கு அமைதியா இருக்காங்க நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் அது குறைகுடம் கூட கிடையாது வெத்துக்குடம் வெத்துக்குடம் இன்னைக்கு அவ்வளவு சத்தம் போடுது இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா மிசா சிறையில் தலைவனை காப்பதற்காக தன்னையே கேடயமாக்கி உயிரிழந்த மாவீரன் சித்தி பாபுவினுடைய நினைவு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனவரி ஐந்து அவர் உயிரிழந்தது அந்த தலைவனை அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் இன்றைக்கு நமக்கு முதலமைச்சராக இருக்கிறார் அப்படிப்பட்ட தலைவரை உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவரை வந்து ஒருத்தன் இழிவா பேசியிருக்கான் உண்மையிலேயே எல்லாருக்குமே வந்து எல்லாரும் வெக்கப்பட வேண்டிய ஒரு நேரம் இது கோபப்பட்டா மட்டும் பத்தாது அவனை இன்னும் இந்த தமிழ்நாட்டில் நடமாட விட்டு ஒரு ஆதங்கத்துல தான் இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் திரும்ப திரும்ப எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க அவனை எல்லாம் பத்தி நீங்க பேசணுமா அவன்லாம் ஒரு ஆளா அதுலயும் சுபவி ஐயா அவரை பத்தி எல்லாம் பேசணுமா அந்த ஆளை பத்தி எல்லாம் பேசணுமா அப்படின்லாம் சொல்றாங்க ஐயா பெரியார்கிட்ட கேட்டாங்க பார்ப்பனர்கள் வெறும் மூணு சதவீதம் தான் இருக்காங்க மத்தவங்க எல்லாம் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கும் நீங்க ஏன் திரும்ப திரும்ப அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கணுமான் அப்பதான் ஐயா பெரியார் சொன்னாரு ஒரு பெரிய சந்தை நடக்குது அங்க நிறைய வியாபாரிகள் வர்றாங்க ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க அந்த கூட்டத்துல ஒரு மூணு பேர் ஒரு முள்ள மாதிரி ஒரு முடிச்சவிக்கு ஒரு திருட புகுந்துட்டான்னு வச்சுக்கோங்க அப்போ அங்க இருக்கிற அத்தனை பேருமே என்ன பண்ணுவாங்க அவங்க பொருளை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு தான் பாதுகாப்பா சொல்லிட்டு தான் முயற்சி பண்ணுவாங்க அது அந்த மூணு மொள்ள மாதிரி முடிச்சு வைக்கலாம் இருக்காங்க அவங்க மேல இருக்கிற பயத்துல இல்ல தங்களுடைய பொருளை அவங்க பாடுபட்டு சம்பாதித்த சேர்த்து வைத்து அந்த பொருளை பாதுகாக்கணுன்றதுக்காக இருக்கிற ஒரு விஷயம் அது அப்படித்தான் இதுவும் இது அந்த சீமான் என்னவோ பெரிய அப்பா டக்கர்னு நினைச்சுக்கிட்டெல்லாம் நம்ம பேசல அவன் நம்ம பிள்ளைகளை சீரழிச்சுக்கிட்டு இருக்கான் இளைஞர்களை திசை திருப்பிக்கிட்டு இருக்கான் அந்த இளைஞர்களுக்காக நம்ம பேசுறோம் அவன் எவ்வளவு மோசமானவன் அப்படிங்கறத சொல்றதுக்காக பேசுறோம் ஒரு ஃபிராடு ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அவனை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்றதுக்காக நம்ம பேசுறோம் பெருசா வந்து நாங்க தான் தேர்தலில் ஐம்பதுக்கு ஐம்பது பெண்களுக்கு சீட்டு கொடுக்குறோம் பெண்களை மதிப்பவர்கள் நாங்க தான் நீ எந்த லட்சணத்துல மதிப்பேன்றதை நாம் தமிழர் கட்சியில இந்த இந்த விட நரம்பு புடைக்க ஒரு அக்கா கத்தி பேசுவாங்க பாவம் அந்த அக்கா பேர் காளீஸ்வரி காலீஸ்வரி காளியம்மாள் காளியம்மாள் அவங்களையே இவன் எவ்வளவு கேவலமா பேசினான் ஆடியோவை நம்ம கேட்டோம் தன்னோட கட்சியில இருக்கிற ஒரு பெண் உறுப்பினரை ஒரு பெண் தோழரை அவங்க இத்தனைக்கும் வேட்பாளராக வந்து தேர்தலில் அவங்களே அவங்களையே இவ்வளவு கேவலமா பேசி இருக்கான் அப்ப அந்த கட்சியில் இருக்கின்ற மற்ற பெண்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வர வேண்டாமா இன்னொரு பக்கம் பாருங்க சரி பெண்களை அதாவது இது எனக்கு தீனாத்தோட ரொம்ப இதுவாக பேசிட்டு போயிட்டாரு ஆனால் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது பல விஷயங்களை பேசுறதுக்கு நிறைய காணொலிகளை பார்க்குறோம் நிறைய ஆடியோக்களை கேட்குறோம் கேவல கேவலமாக அது இவ்வளோ அசிங்க இருக்குது அந்த ஆடியோவில் எல்லாமே பெண்களை அவ்வளவு கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க ஒரு அதாவது அம்மையா ஜெயலலிதா மேல நமக்கு வந்து ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு அரசியல் நிலைப்பாட்டில் வந்து நேர் எதிரானவங்க அவங்க எல்லாவற்றிலும் நாம் அவங்களுக்கு நேரெதிராக இருக்கிறோம் கூட ஒரு பெண்ணாக அதுவும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர்களை குறித்து யாராவது தவறாக பேசினால் முதல்ல நம்ம தான் கண்டிப்போம் அவ்வளவு ஏன் இந்த எடப்பாடி சீமானோட சித்தப்பாவா பெரியப்பாவா அவரு சித்தப்பாவா அவரோட அப்பாக்கள் மட்டும் இல்ல சித்தப்பாக்கள் பெரியப்பாக்கள் கூட நிறைய இருக்காங்க போல இருக்க அந்த எடப்பாடி பழனிசாமியை ஆண்மையற்றவர் இந்த துக்லக் குருசாமி பேசும் போதே அதிமுக கூட அமைதியா தான் இருந்தா நம்ம தான் கேட்டோம் எப்படிறா நீ எங்க முதலமைச்சர் பார்த்து ஆண்மையற்றவர் கேட்கலாம்னு சொல்லிட்டு அப்போ அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி அவன் எவ்வளவு தரக்குறைவா பேசினா மெரினா கடற்கரையில நம்முடைய தலைவர்களினுடைய நினைவிடங்களை பத்தி அவன் பேசும்போது அது திராவிட சுடுகாடுன்றான் ஆனா அந்த கலைஞரனுடைய நினைவிடத்துல அது கட்டி முடித்த போது அங்க வந்து மக்கள் வந்து சாரை சாரையா அணி அணியாக வந்தாங்கல்ல அப்ப அந்த அங்க இருந்த அந்த காட்சிகளை நீங்க பாத்துருக்கணும் பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த நினைவிடத்துல அவர் முன்னாடி அங்க போட்டு எடுத்துட்டு போறாங்க மக்களுக்கு தெரியுது அது திராவிட சுடுகாடு இல்லடா எங்க பிள்ளைகளினுடைய தொட்டில் அதுன்னு தெரியுது நீ என்ன பெரிய இவன் பேசிட்டு இருக்கிற அவன் சொல்றான் அந்த திராவிட சுடுகாட்டில் மூன்று ஆண்களுக்கு மத்தியில ஒரு பொம்பளை படுத்திட்டு இருக்கா இவன் முதல்ல வீட்டுக்குள்ளேயே சேர்க்க கூடாது அவங்க அம்மா அக்கா எல்லாம் பெண்களை பற்றி அவன் எந்த அளவுக்கு ஒரு இடிவான மதிப்பீடு வச்சிருக்கான்னு பாருங்க இங்க இருக்கிற வந்திருக்கிற தாய்மார்களை கேட்கிறேன் இங்க சுத்தி இருக்கிற எல்லாருமே கேட்கிறேன் கருப்பு சட்டை தோழர்கள் மட்டும் இல்ல எல்லாருமே நான் எல்லா இடங்களிலும் நான் போனா நான் இதை திரும்ப திரும்ப சொல்றேன் உங்க வீட்டுல உங்க உங்க ஆண் பிள்ளைகளை தயவு செஞ்சு பத்திரமா பாத்துக்கோங்க எப்படி உங்க பிள்ளைங்களை வந்து ஒரு ஈ எறும்பு ஒரு நச்சரவம் எதுவும் தீண்டிடாம பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்திருக்கீங்களோ அதே மாதிரி இந்த சீமான் என்ற இந்த கேடு கட்ட வெறி நாய்கிட்ட கடி வாங்காம தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளை நீங்க பாதுகாருங்க எவ்வளவு கேவலங்க இது இதை விட ஒரு என்ன சொல்றது இந்த ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியான அரசியல் களமா இருக்கு அருமையான ஒரு கூட்டணியை அமைத்து பாசிசத்திற்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல்களிலும் வெற்றி பெற்று மக்களினுடைய ஆதரவோடு ஒரு திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் ஆட்சியை வந்து அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு ஆனா அப்படிப்பட்ட அரசியல் களத்தை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி மேடையில் வந்து மேடையில இப்படி கூட பேசுவானா ஒருத்தன் அப்படின்னு எல்லாரும் வந்து முகம் சொல்லிக்கின்ற அளவுக்கு ஒருத்தன் இருக்கான்னா ஒரு ஒரு தலைவனை பற்றி ஒரு ஒரு தலைவனுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனடியா நாங்கெல்லாம் சொல்லுவோம் எங்க ஐயா சுபவி மாதிரி இருக்கணும்டா அப்படின்னு ஆசிரியர் வீரமணி மாதிரி இருக்கணும் முத்தமிழர் கலைஞர் மாதிரி இருக்கணும் ஐயா பெரியார் இப்படி சொல்லுவோம் ஆனா ஒரு தலைவன் எப்படி இருக்க கூடாது தலைவன் எல்லாம் கிடையாது அது வேற விடுங்க தற்குறிப்பையர் ஆனா அந்த பிள்ளைகள் நம்பிட்டு இருக்காங்கல்ல அப்பாவி தம்பிகள் நம்பிட்டு இருக்காங்கல்ல இவன் நம்ம தலைவன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கா அவனுக்கு ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்க ஒரு தலைவன்னா மக் அந்த தொண்டர்களை நல்வழிப்படுத்துறவனா இருக்கணும் இன்னைக்கு இவன் பேசுற பேச விட மோசமா பேசிட்டு இருக்கான் நாம் தமிழர் கட்சி தம்பிங்க எல்லாம் அவங்க பாவம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல அவங்களுக்காக நம்ம தான் முடியுது அங்க இருந்து வந்தவங்க எல்லாம் தப்பிச்சுட்டாங்கன்னு அர்த்தம் இப்ப அவன் கூட இருக்கிறவன் எல்லாம் வாழ்க்கையை தொடச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம் ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாமல் ஒரு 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 கன்னி ஒரு நல்ல சொல் ஒரு கண்ணியமா ஒரு ரெண்டு வார்த்தை அவனுக்கு பேச தெரியுமானே தெரியல ஆறு மணிக்கு முன்னாடி ஆறு மணிக்கு பின்னாடின்றாங்க அவனுடைய பேச்செல்லாம் அது என்ன கணக்குன்னு தெரியல ஒருவேளை இந்த சோதனை செய்யணும்னு சொன்னார முத்தையா தமிழ முத்தையா குமரன் தோழர் இதுல இந்த தம்பிகள் பதிவுகள் இருக்குல்ல ஏறத்தாழ வந்து இப்போ நம்முடைய பிரதமர் மோடியை வந்து சொல்லுவாங்க யார் வந்து இன்ஸ்டாகிராம்ல சமூக வலைதளங்கள் எல்லாம் பெண்களை ரொம்ப எளிவாவும் கேவலமாகவும் சித்தரிச்சு அந்த சங்கி கூட்டம் போட்டுட்டு இருக்காங்களோ அவங்களை எல்லாரையும் யார் பின்தொடர்றாங்களா நம்முடைய பாரதத்தின் பிரதமர் இந்தியாவினுடைய பிரதமர் கிடையாது அவர் பாரதத்தின் பிரதமர் இந்து ராஜ்யத்திற்காக ஒரு அரசை ஒரு நடத்தி கொண்டிருக்கிற ஒரு பிரதமர் மோடி வந்து அவங்களை பின்தொடர் கேவலமான ஒரு ஆளா இருப்பார் அவரு அதை விட போய் சேர்ந்திருக்கான் வெறும் பணம் காசுக்காக ஒருத்தன் இவ்வளவு போவானா போறானே என்ன பண்றது என்ன கருது விசுசுதனா இப்போ சரி ஏதோ ஒடல வாய் உள்ள வர மாட்டேங்குது உங்களுக்கு பேரு அதில தான் இவர் போவாரமா வெளிநாட்டு கிளி தான் வளப்பாராம் ஏன்னா இங்க உள்ள இருக்கிற கிளி எல்லாம் வந்து சரியா பேசாது போல இருக்கு வெளிநாட்டு கிளி தான் வளப்பாராம் அதெல்லாம் வளக்குறதுக்கு தனியா வந்து ஒரு வீடு ஒரு இடம் வேற வச்சிருக்கிறார் இவர் இருக்கிறது ஒரு பெரிய பங்களா ஆனா என்ன தெரியுமா நம்ம வீட்டுக்கான செலவுகளை நம்ம தான் பார்ப்போம் நம்ம தான் சம்பாதிக்கிறோம் நம்ம தான் வந்து வீட்டு வாடகை தருவோம் உழைச்சி அரிசி பருப்பு வாங்குறதுல இருந்து உப்பு புளி மிளகா வாங்குறதுல இருந்து எல்லாம் நம்மளுடைய வியர்வையில் நம்ம வியர்வை செஞ்சு சம்பாதிச்சு வாங்குவோம் ஆனால் ஒருத்தனுக்கு லட்சக்கணக்கில் வந்து யாரோ செலவு செய்யறாங்களாம் அது எப்படின்னு தெரியல இது ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலைன்னு ஒரு ஆள் அவர் வேற சொல்லிட்டு இருக்காரு என் வீட்டு செலவெல்லாம் இன்னொருத்தர் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாம் ஒரு பெருமையாடா அவங்களுக்கு ஆ இதெல்லாம் ஒரு பெருமையா இதுல இருந்து நீங்க வந்து கட்சியை வழி நடத்துறேன் இளைஞர்களை வழி நடத்துறேன் வேற வர்றீங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்களை மதிக்காத எவ்வளவுக்கும் இங்க அரசியல் இடமே கிடையாது ஒரு முன்னாள் முதலமைச்சரையே நீ இவ்வளவு கேவலமா பேசுற நம்ம தாங்க பொங்குறோம் ஐயோ ஜெயலலிதாவை இப்படி பேசிட்டானேன்னு சொல்லிட்டு ஆனா அதிமுக காரங்க ஒருத்தனுக்கும் ஒரு சொரணையும் வரல ஒரு சொன்ன வரல அவங்க சித்தப்பாவா பெரியப்பாவா இது ஒரு சித்தப்பா ஒரு பெரியப்பா அதிமுக இருக்காங்க சீமானுக்கு அவங்களுக்கும் தெரியல ஏன்னா அவங்க புரட்சி எங்களுடைய புரட்சி தலைவி உங்களுடைய அம்மா பெத்த அம்மாவை விட அந்த அம்மாவை தான் எல்லாம் வந்து போற்றி புகழ்ந்தீங்க உங்க அம்மா காலில எல்லாம் விழுந்திருப்பீங்களோ இல்லையா எங்களுக்கு தெரியாது ஆனா அந்த அம்மா காலில் தானே விழுந்து விழுந்து கும்பிட்டீங்க அந்த அம்மாவை தான் அந்த நாதாரி வந்து என்ன பண்ண தற்கொரி சீமான் இவ்வளவு கேவலமா பேசினா ஆனா அதை பத்தி உங்களுக்கு எல்லாம் எந்த கவலையும் கிடையாது கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவீங்க இதுல ஃபண்டிங் வேறையா எடப்பாடி என்ன பண்றாராம் சீமானுக்கு ஃபண்டிங் வேற பண்றாராம் எங்கெங்க எல்லாம் ஃபண்டிங் வருது சம்பந்தமே யோசிச்சு பாருங்க ஆர்எஸ்எஸ் காரன் கொடுக்கறான் ஆதிமுக காரன் கொடுக்கறான் அது என்ன அப்ப மொத்தத்துல வந்து நம்ம ஆசான் பேராசான் மணியரசன் சொன்ன கருவாட்டு சாம்பார்ன்றது ஒருவேளை சீமான் தான என்ன உத்தரல இங்கேயும் காசு வாங்குறான் அங்கேயும் காசு வாங்குறான் இப்போ யாருக்கு ஆரோபிசா பொத்தா பதவா திமுகவ திட்டு அவ்வளவுதான் இதை தவிர வேற எதுவுமே கிடையாது அவனுக்கு நல்லாவே தெரியுது நடந்த நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஒரு மேடையில அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு தெனாவட்டு அப்படி பேசியிருப்பான் இதுல அந்த நிகழ்ச்சியை வந்து அந்த டிஸ்கவரி புக் பேலஸோட நிகழ்ச்சி அது அவங்களுடைய புத்தகத்தை தான் வெளியிட்டு இருக்காங்க அதுலதான் அவன் பேசியிருக்கான் இன்னைக்கு டிஸ்கவரி புக் பேலஸோட அந்த உரிமையாளர் வேடியப்பன் தொடங்கும் போது நம்முடைய தோழர் தமிழ் தாய் வாழ்த்து பாட நில்லுங்க என்ன கொடுமைங்க இதெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து பாடணும்னு சொன்னா நாங்க சொல்ல வேண்டியது இருக்கு தமிழ்நாட்டின் தமிழ் தாய் வாழ்த்து போட போறோம்னு சொல்லிட்டு அவர் அதுல அறிக்கையில் எழுதியிருக்கிறாரு இது வந்து புதுவையினுடைய தமிழ் தாய் வாழ்த்துன்னு எனக்கு தெரியாது இது போட்டா தமிழ்நாட்டினுடைய தமிழ் தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்படுதுன்னு கூட எனக்கு என்ன நீங்க எல்லாம் வந்து ஒரு பப்ளிஷரா தமிழ வளர்க்கிறோம் தமிழ் இலக்கியத்தை வளர்க்கிறோம் சொல்லிட்டு இருக்கீங்க அது ஒரு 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 மன்னிப்பு கேட்கிற ஒரு அறிக்கையா அது பேரு இன்னொன்னு அதே டிஸ்கவரி புக் பேலஸ்ல இருக்கிற அரங்கத்துல தம்பி மணி வந்து ஒரு படிப்பகம் ஒண்ணு தொடங்கினாரு தூரிகைன்னு சொல்லிட்டு அதனுடைய தொடக்க நிகழ்ச்சியும் நூல் ஒரு மூன்று நூல்கள் நினைக்கிறேன் வெளியீட்டு விழாவும் வைக்கிறாங்க அதுக்காக அங்க இருக்கிற அரங்கத்தை கேட்கறதுக்காக போறாங்க அப்போ அந்த டிஸ்கவரி பேலஸ்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா யாரை கூப்பிடுறீங்கன்னு கேக்குறாங்க இந்த மாதிரி ஐயா சுபவி ஐயா பேசுறாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஐயா பீட்டர் அல்போன்ஸ் வர்றாங்க அப்படின்னு இல்லைங்க சுபவி ஐயான்னா பரவாயில்லங்க நீங்க பீட்டர் அல்போன்ஸ்ல வந்தீங்கன்னா அது அரசியல் ஆயிடும் அப்ப இது என்னது அவியலா சீமான கூப்பிட்டு பேச வச்சிங்களே அதே டிஸ்கவரி புக் பேலஸோட நிகழ்ச்சியில தானே சீமான கூப்பிட்டு பேச வைக்கிறீங்க அப்ப உங்களோட அரசியல் என்ன இதுல பப்பாசி கலைஞரோட பணத்துல அவர் கொடுத்த பணத்துல அதுல வர்ற வட்டியில நீங்க எல்லாத்தையும் தின்னு கொளுத்துட்டு அவரை பத்தி ஒருத்தன் இழிவா பேசுறான் அவன் ஒரு தற்கொலை ஒரு பைத்தியக்காரன் ஒரு குடிகாரன்னு நமக்கு தெரியுது ஆனா அங்க உட்கார்ந்து எல்லாரும் தெளிவா தானே உட்கார்ந்துருந்தீங்க அதே பபாசியோட தலைவர் மேடையில் இருந்தாருல ஏன் எந்துச்சு கன்னிகளே ஏன் பேச உட்டிங்க கடைசி வரைக்கும் கேட்டா அவர் வந்து பேசிட்டே இருக்கும்போது இடையில குறுக்கிடுவது மேடை நாகரிகம் இல்லையா எப்படி இருக்கு பாருங்க அவங்க மேடை நாகரிகம் ஒருத்தர் திட்டுவானா ஒருத்தர் அசிங்கப்படுத்துவானா ஒரு தலைவரை பத்தி ரொம்ப கேவல இப்போ அவருடைய பெயரால் தான் இந்த ஆட்சி நடக்கிறது தமிழ்நாட்டுல அவர் கொண்டு வந்த திட்டங்களினுடைய நீச்சி தான் தமிழ்நாட்டில் நம்ம அனுபவிச்சிட்டு இருக்கோம் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பத்தி இழிவுபடுத்தி ஒரு தற்கொலைத்தனமா ஒருத்தன் பேசிட்டு இருப்பானா அவன் பேச்சில் குறுக்கிறது மேடை நாகரிகம் இல்லையா உங்க நாகரிகத்தை கொண்டு போய் உடப்பில் தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு இது வெறுமனே வந்து ஒரு ஒருத்த ஒருத்த வந்து ஒரு மோசமான ஒரு ஆளை கண்டிச்சு நம்ம பேசினாலும் கூட இது நம்முடைய பிள்ளைகளுக்கு குறிப்பா நான் திரும்பவும் சொல்றது நம்முடைய தாய்மார்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியாக தான் நம்ம இதை சொல்ல வேண்டி இருக்கிறது தயவு செஞ்சு உங்க பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களுக்கும் நாம வந்து இதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாவே நம்ம வைக்கிறோம் அவனை கண்டிப்பது அவனை வந்து அவனுடைய முகத்திரையை கிழிப்பது இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நாங்கள் செஞ்சிட்டு இருந்தாலும் நீங்க வீட்டை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க திறந்து திறந்து ஓடுறாதீங்க கண்ட கண்ட நாயெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடும் உங்க பிள்ளைகளை வந்து என்ன பண்ணிவிடும் அது ஏற்கனவே வந்து வெறி பிடிச்ச அலையுதுன்னு வேற சொல்றாங்க பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க நன்றி வணக்கம்